வணக்கம் மக்களே. இந்த ரெண்டு நாளாக வந்துட்டு நியூஸ் சேனல்லேருந்து ஆரம்பித்து நியூஸ் பேப்பர்லேருந்து சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் வந்துட்டு பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க ஒரே விஷயம்னா அது டெல்லியோட கேஸ் தாங்க சொல்லணும். டெல்லியில் வந்துட்டு ஸ்ட்ரீட் டாக்ஸ் மொத்தத்தையும் வந்துட்டு எட்டு வாரத்துக்குள்ளே மொத்தமாக வந்துட்டு எடுக்கணுன்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு ஆர்டர் கொடுத்து கொடுத்துட்டாங்கங்க. அதை எதிர்த்து தான் வந்துட்டு நம்ம விலங்கு நல ஆர்வலர்கள், வாலண்டியர்ஸ், ஷெல்டர் வச்சுட்ருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு போராடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க. நம்ம நாட்டில் வந்துட்டு எத்தனையோ பிரச்சனை இருக்குங்க. அங்கங்கே வந்துட்டு கொள்ளை அடிக்கிறாங்க, திருடுறாங்க, ரேப் பண்ணுறாங்க, டெரரிஸ்ட் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை நிறையவே இருக்குன்னே சொல்லலாங்க. நம்ம நாட்டில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. கம்யூனிட்டிக்காக வந்துட்டு ஒருத்தரை கொல்றது, அப்புறம் லாக்கப்பில் போயிட்டு இறந்து போயிடுறது, இந்த மாதிரி எத்தனையோ வந்துட்டு நம்ம கேஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. சொந்த குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தைகிட்ட தப்பாக நடந்துக்குது. சொந்தக்கார குழந்தை, சின்ன குழந்தை, பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்கன்னு கூட பார்க்காம எத்தனையோ விஷயம் நடக்குது. திருட்டு நடக்குது, குடிச்சு வந்துட்டு எத்தனையோ பேர் சாகுறாங்க, ஆக்சிடெண்ட்ல சாகுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்துட்டு நம்ம நாட்டில் வந்துட்டு சரி பண்ண வேண்டியது எத்தனையோ இருக்குங்க. ஆனால் வந்துட்டு அதையெல்லாம் ஒரே நாளில் வந்துட்டு பண்ண மாட்டாங்க. இப்போ கொலை பண்ணவனையோ, திருடினவனையோ, இல்லை ரேப் பண்ணவனையோ, இல்லை கொள்ளை அடித்தவனையோ வந்துட்டு ஒரே நாளில் வந்துட்டு பிடிக்கணும், அது இல்லாத நாடை கொண்டு வரணும், குப்பையே இல்லாத தெருவை கொண்டு வரணும், அப்படியெல்லாம் வந்துட்டு யோசிக்க மாட்டாங்க. வாயில்லா ஜீவன்கள் தானே, யார் வந்து கேட்க போகிறாங்க? அவ்வளோதான், தூக்கி போடுங்க அதை. எந்த கேஸ் வந்தாலும் எந்த விஷயம் வந்தாலும் இதை சொல்லி டைவர்ட் பண்ணிடலாம். நானும் வந்துட்டு ஒரு மூணு நாளாக மூணு நாளாக இல்லைங்க, கடந்த சில மாதங்களாகவே வந்துட்டு எல்லா நியூஸ் சேனலும் வந்துட்டு ஏனோ இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்துட்டு அவ்வளோ துரத்து துரத்து துரத்துன்னு துரத்திக்கிட்டே இருக்காங்க. அதுங்க என்னங்க பாவம் பண்ணுச்சு? இப்போது மனுஷங்க வந்துட்டு நூற்றுல தொண்ணூத்தொம்பது சதவீதம் அடித்தாலும் அந்த ஒரு சதவீதம் ஒரே ஒரு மனுஷன் வந்துட்டு அந்த நாய்க்கு வந்துட்டு சாப்பாடு போட்டான்னா அது வாலாட்டிட்டு நிற்குங்க. அவ்வளோ வந்துட்டு உயிரை கூட கொடுக்குங்க சாப்பாடு ஒரு வேளை நீங்கள் போட்டிங்கன்னா. ஆனால் நம்ம மனுஷங்க ஒரே ஒரு நாய் எங்கேயோ ஒரு நாய் வந்துட்டு கடிச்சிடுச்சுன்னா அந்த நூறு நாயும் கொல்லு, தூக்கி போடு அப்படின்றத தான் வந்துட்டு தீர்ப்பாக சொல்கிறாங்க. இப்போ நான் இதை பற்றி பேசினாலும் வந்துட்டு நீ உனக்கு நீ டாகை பற்றி பேசுறியா, அப்போ நீ உன் வீட்டில் கொண்டு போய் வளரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, எங்களை மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு இந்த நாய்ங்களை எடுத்துகிட்டு போய் வளர்க்குறோமே வச்சுக்கலாங்க. ஊருக்குள்ளே எவ்வளோ நாய்க்குட்டிங்க இருக்குதுங்க. நான் எல்லார்கிட்டயும் இதே கேள்வியை கேட்குறேன். எல்லா நாய்க்குட்டியும் வந்துட்டு இந்த நாய்க்குட்டிங்களை விரும்புகிறவங்க வந்துட்டு கொண்டு போய் வீட்டில் மொத்தமாக வச்சுக்க முடியுமா? அதை கவர்மெண்ட் தான் அலோவ் பண்ணுமா? அந்த நாய்க்குட்டிங்க என்னங்க பாவம் பண்ணுச்சு? அவ்வளோ அதுங்க மேலே வன்மத்தை கொட்டுறாங்க. ஒரு பொம்பளை நாய்க்குட்டி இருக்கக்கூடாது, அது பின்னாடி நாய்ங்க நாலுன்னு சுற்றும், அதனால அதுங்களை கிட்ட கூட சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வன்மத்தை கொட்டுறாங்க. அதுங்க வந்துட்டு தெருவில் தான் பிறக்கணும், தெருவில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு எந்த வரத்தையும் வாங்கிட்டு வரலங்க. நம்ம தான் வந்துட்டு காடாக இருந்த எல்லா இடத்தையும் நம்ம ஆக்கிரமிச்சுக்கிட்டு அதுங்களை வந்துட்டு வளர்த்து ரோட்டில் வந்துட்டு விட்டுட்டோங்க. இப்போ அதுங்க ஒவ்வொரு வேலைக்கும் சாப்பாடு தண்ணின்ட்டு எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்குது. நம்மளால் முடியலையா, அட்லீஸ்ட் செய்கிறவங்களுக்காவது அது வழி விடணுங்க. அதையும் நம்ம செய்ய மாட்டோம். செய்கிறவங்களையும் வந்துட்டு தண்டிச்சுட்டே இருப்போம். ஒருத்தரும் வந்துட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட போடக்கூடாது. நம்ம வாங்கி போடுற ஒரு பிஸ்கெட் பாக்கெட் தானேன்னு நினைப்போங்க. ஆனால் அது வந்துட்டு ஒரு உயிரியை கூட காப்பாற்றுங்க. அது பல நாள் சாப்பிடாம இருந்து நம்ம போடுற ஒரு பிஸ்கெட் பாக்கெட்னால கூட அது உயிர் வாழலாம் இல்லைங்களா? அது ஏன் வந்துட்டு நீங்கள் செய்யலைனாலும் பரவாயில்ல, செய்கிறவங்களையும் இவ்வளோ தடுக்கிறீங்க? அதுங்க வந்துட்டு அதிகமாக பெருகி போச்சுன்னா அதுக்கு வந்துட்டு பர்த் கண்ட்ரோல் பண்ணணும். ஆமாம், அது பண்ணி தான் ஆகணும். நிறைய நியூஸ் சேனலில் இதையும் சொல்கிறாங்கங்க. பர்த் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் கொண்டு வந்து கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்து விட்டுறாங்க. ஆனால் திரும்பியும் அந்த நாய்ங்க வந்துட்டு குட்டி போட்டதா சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு யார் மேலே தப்பு சொல்ல முடியும்? அந்த நாய் மேலே தப்பு சொல்ல முடியுமா? இல்லை ஆப்ரேஷனை சரியாக பண்ணாமல் பண்ணோமா இல்லையான்னு கூட தெரியாமல் கொண்டு வந்து விட்டுற அந்த ஆளுங்க மேலே சொல்லணுமா, இல்லை டாக்டர்ஸ் மேலே சொல்லணுமா, யார் மேலே சொல்லணும்? எனக்கு ஒரு விஷயம் கூட புரியலைங்க. எப்போ பாரு எல்லாருமே வந்துட்டு இதே சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு சில நாய்ங்க, ஏதோ ஒரு சில நாய்ங்க அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணுதுங்க, இல்லைன்னாலாம் சொல்லலைங்க. அதுக்கு என்ன காரணம் தான் நம்ம பார்க்கணும். இப்போது ஒரு ஊரில் வந்துட்டு ரெண்டு மனுஷங்க வந்துட்டு ஒருத்தன் திருடுறான், இன்னொருத்தன் வந்துட்டு பொண்ணுங்க கிட்ட தப்பாக நடந்துக்கிறான்னா, அப்போ அந்த ஊரில் இருக்க எல்லா ஆம்பளைங்களும் அப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட முடியுமா? இல்லை எல்லாரையும் வந்துட்டு அதே பார்வையோடு நம்ம பார்க்க முடியுமா? இல்லைங்களே. அதே மாதிரி தாங்க ஏன் அவ்வளோ வந்துட்டு அதுங்க மேலே வன்மத்தை கக்குறாங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனும் தெரியல. ரெண்டு நாளாக வந்துட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. இந்த நாய்க்குட்டிங்க மேலே எல்லாரும் அவ்வளோ இது பண்ணுறாங்க. அவங்கள அவங்க கண் பர்த் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்காக வந்துட்டு மொத்தமாக அவங்கள அழிச்சிடணும்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயங்க? இப்போ தப்பு பண்ணுறவங்கள தண்டிக்கணும், இல்லை வந்துட்டு அவங்கள அடுத்த வாட்டி தப்பு பண்ணாமல் பார்த்துக்கணும். அதுதான் வந்துட்டு நம்ம மனுஷங்களுக்கு நம்ம பண்ணுற இது. ஏன்னா இன்னொரு மனுஷன் வந்து கேட்பான்னு சொல்லி. ஆனால் நாய்ங்களுக்கு யார் கேட்பாங்க? அதுங்களை கொன்னுடலாம், ஒரேடியாக எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது விட்டுடலாம், சாப்பாடு தண்ணி இல்லாத இடத்துல அப்படின்னு பிளான் பண்ணுறது எந்த வகையிலங்க நியாயம்? சரி, அப்படியே பண்ணுறோன்னா ஏன் இத்தனை பேர் வந்துட்டு அதுக்கு அகெயின்ஸ்டாக கவர்மெண்ட் வந்துட்டு அதை பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது, ஒரு ஷெல்டர் ரெடி பண்ணி அதை வந்துட்டு விட்டுருன்னு சொல்லும் போது ஏன் இத்தனை பேர் அகெயின்ஸ்டாக இருக்காங்க? ஏன்னா அது பாசிபிள் கிடையாது. எட்டு வாரத்தில் வந்துட்டு எல்லா நாய்க்குட்டியும் பிடிக்கணுன்றதே வந்துட்டு பெரிய டஃப்பான டாஸ்க் தான். அதுலேயும் வந்துட்டு அதுங்களுக்கு ஷெல்ட்ரு இது பண்ணி, அதுங்களுக்கு ஏற்ற ஸ்பேஸ் ரெடி பண்ணி, அதுங்களுக்கு சாப்பாடு ஃபுட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காலத்துக்கும் கொடுக்கணுன்ற பட்சத்தில் அதெல்லாம் எப்படி சாத்தியம்? அதுக்கெல்லாம் ஃபண்டெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா? அதுக்கான ஷெல்டர் எல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதெல்லாம் உண்மையிலே இருந்துச்சுன்னா உண்மையான டாக் லவர்ஸுன்றவங்க வந்துட்டு கண்டிப்பாக அதை அலோவ் பண்ணுவாங்க. யா எந்த டாக் லவர்ஸும் வந்துட்டு தெருவில் நாய் வந்துட்டு கஷ்டப்படணும், சாப்பாடு தண்ணிக்கு வந்துட்டு திரியணும்னு நினைக்கவே மாட்டோங்க. அதுங்க சந்தோஷமாக ஒரு இடத்துல இருக்கணும்னு தான் நினைப்போம். ஆனால் அதுவே வந்துட்டு ஒரு ரெண்டு நாய்க்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடை பத்து நாய் வந்துட்டு விட்டுட்டு அந்த இடத்துல சாப்பாடு போடும்போது ஒன்றுத்து ஒன்று அடிச்சுக்கிட்டு அதுங்க கஷ்டம் தாங்க படும். நம்ம ரோட்டில் நார்மலாக ஒரு பிஸ்கெட் பேக்கெட் போட்டாலே பத்து நாய்ங்க சேர்ந்துட்டு எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சண்டை போடதாங்க செய்யும். இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை தான் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு புரியல, இதெல்லாம் எந்த வகையில் நியாயன்றது எனக்கு தெரியவே இல்லைங்க. நீங்கள் தான் இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லணும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்துட்டு கோர்ட்டில் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைச்சாகணுங்க. அந்த வாயிலா ஜீவன்களை வந்துட்டு நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒரு வேளை சாப்பாடு மட்டும்தாங்க. அந்த சாப்பாடை கொடுத்துட்டு கொஞ்சமாக அதுங்கக்கிட்ட அன்பு காட்டணும்னா சாகிற வரைக்கும் நமக்காக வந்துட்டு இருப்பாங்கங்க. நமக்காக உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க. எத்தனையோ கேஸ் நீங்களே வந்துட்டு நிறைய நியூஸ், ஆனால் அதெல்லாம் வந்துட்டு எந்த சோஷியல் மீடியாலும் ஹைலைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாய் வந்துட்டு அவங்களோட முதலாளியை வந்துட்டு பாம்பு கிட்டேருந்து காப்பாத்துச்சு, இன்னொரு இது கிட்டேருந்து காப்பாத்துச்சுன்னு எத்தனையோ நியூஸ் வரும். இப்போ ரீசெண்டாக கூட வந்துட்டு அறுபத்தொம்போது பேரை வந்துட்டு நைட்டு வந்துட்டு பூகம்பம், அதாவது அந்த பில்டிங் இடிஞ்சு விழப்போகுதுன்றதை வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு தெரியப்படுத்தியிருக்கு டாக். அதுக்கு வந்துட்டு தெரிஞ்சு கொலைச்சி எல்லாரையும் காப்பாற்றிருக்கு. இந்த மாதிரி அதுக்கப்புறமா ஒருத்தவங்களை ரேப் பண்ண போன இடத்துல வந்துட்டு நாய் கொலைச்சி அவங்கள காப்பாற்றி விட்டுருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ வந்துட்டு கேஸ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஏன் வந்துட்டு இந்த நாய்ங்களை, அதுவும் தெரு நாய்ங்களை வெறுக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ஏன் கண்ணில் பட மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது? இல்லை சோஷியல் மீடியா ஏன் அதை ஹைலைட் பண்ண மாட்டேங்குது? அதுதான் என்னோட கேள்வி. இப்போ நான் வந்து ஓப்பனாகவே ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக தெரு நாய்களை வெறுக்கிற, தெரு நாயின்னு இல்லைங்க, நாய்ங்களை வெறுக்கிறவங்க இல்லை, எந்த விலங்கினத்தை வெறுக்கிறவங்களுமே ஒரே ஒரு வாரம், நிறைய நாளெல்லாம் வேணாங்க, ஒரே ஒரு வாரம் நீங்கள் வந்துட்டு அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு கொடுத்து பாருங்க. அந்த ஒரு வாரம் அதுங்க காட்டுற அன்பும், அதுக்கப்புறம் காலத்துக்கும் நீங்கள் சாப்பாடே போடலைனாலும் உங்களை சுற்றி சுற்றி வருங்க. அவ்வளோ அன்பு கொடுக்குங்க. அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் அனுபவிக்கிற அன்பை கண்டிப்பாக எந்த மனுஷங்களும் உங்களுக்கு கொடுத்துருக்க முடியாதுங்க. அப்படி ஒரு அன்பு கொட்டி கொடுப்பாங்கங்க.
நம்ம அன்பும் கொஞ்சம் சாப்பாடும் அவங்களுக்கு வேக்சினேஷன் அதுக்கப்புறமா பர்த் கண்ட்ரோலும் பண்ணி விட்டுட்டாங்கன்னா அவங்க பாட்டுக்கு கிடப்பாங்க. எல்லாருமே மோசம். மனுஷங்களை எப்படி எல்லாருமே மோசம் கிடையாது, எல்லாரும் திருடன் கிடையாது, எல்லாரும் டெரரிஸ்ட் ரேபிஸ்ட் கிடையாது, எல்லாரும் கொள்ளடிக்கிறவங்க கிடையாதுன்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க எல்லா நாய்ங்களும் வந்துட்டு கோவமாவோ இதுவாவோ நம்மளை கடிக்குன்றது அர்த்தம் கிடையாதுங்க. நம்மளா ஒன்று யூகிச்சுக்கிட்டு அவங்க மேலே திணிச்சு அவங்க உயிரை வந்துட்டு கொன்று தான் வந்துட்டு நம்ம இருக்கணும்னு கிடையாதுங்க. இந்த உலகம் வந்துட்டு எல்லாருக்கும் பொதுவானதாங்க, எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானதாங்க. மனுஷனுக்கு மட்டும் சொந்தம்னு நம்ம சொல்லிட முடியாதுங்க. நாமளும் வாழ்வோம், வாயில்லா ஜீவன்களையும் சேர்த்து வாழ வைப்போங்க. கண்டிப்பாக இதை நான் வந்துட்டு சேலஞ்சாகவே சொல்கிறேங்க. நீங்கள் நாயை வெறுக்கிறீங்கன்னா இன்னிலேருந்தே ஆரம்பிங்க. உங்கள் தெருவில் இருக்கிற ஏதோ ஒரு டாக்கு ஒரு வாரம் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் இதே முடிவோடு தான் சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நான் ஏற்றுக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.